சுத்த உத்போத்திய கிருஷ்ணம் பாராத்யம் சம்ஸ்ருதி சிரசித்தம் அத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சரசி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்கதே கோதாதஸ்ய நம இதமிதம் பூய வாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளே சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருடவல்ல பல்வளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு என்று புள்ளின் வாய்க்கிண்டானே என்ற பாட்டு. அதுக்கு முன்னாடி வந்து கோதாஸ்துதியில விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லிம் ஸ்ரீரங்கராஜ கரிசந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் சமாங் கருணையா கமலாமி வான்யாம் கோதா மனத்ரயண சரணம் பிரபத்தியே. இதுக்கு அர்த்தம் வந்து பெரியாழ்வாரின் குலத்தில் உதித்த கல்பக கொடியாகவும் அழகிய மணவாளனாகிய கரிசந்தன மரத்தை தழுவி விளங்கு விளங்குகிறவளாயும் பூமி பிராட்டியின் நேரான அவதாரமாகவும் கருணை என்னும் குணத்தினால் மற்றொரு கமலை என்னும்படி இருப்பவளாயும் உள்ள கோதாதேவியை புகழொன்றில்லா அடியேன் சரணம் புகுகின்றேன். அதே இது பத்தாவது இதுல தேவியே உன் திருத்தகப்பனார் எம்பெருமானை பல்லாண்டு பாடி பல பாசுரங்களினால் துதித்தார். அவனோ முன் சிறிது துதி வசனத்துக்கும் வசப்படும் தன்மையன். ஆயினும் அப்பொழுதெல்லாம் தராதிருந்து அவர் தன் கூந்தலில் சூடி கழித்த அந்த மனம் கமிழ்ந்த மாலைகளை தனக்கு சமர்ப்பித்த பிறகுதான் அவர் எம்பெருமான் அவருக்கு பெரியாழ்வார் என்னும் பெரும் பட்டத்தையே தந்தான். இப்ப வந்து நான் வந்து புள்ளின் வாய்க்கிண்டானை சொல்லிட்டு அர்த்தம் எல்லாம் சொல்றேன். புள்ளின் வாய்க்கிண்டானை பொல்லார கதை, புள்ளின் வாய்க்கிண்டானை பொல்லார கதை, கிள்ளி களைந்தானை தீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவி களம் புக்க வெள்ளி எழுந்தி வியாழம் உறங்கிற்று, வெள்ளி எழுந்தி வியாழம் உறங்கிற்று, புள்ளும் சீலம்பினகான் போதரி கண்டிதாய், புள்ளும் சீலம்பினகான் போதரி கண்ணிதாய், குள்ள குடிர உடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவனி நன்னளால், பள்ளி கிடத்தியோ பாவனி நன்னளால், கள்ளம் தவிர்ந்தே கலந்தேலோரம் பாவை, கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரம் பாவை, புள்ளின் வாய் கேண்டானே. அர்த்தம் சொல்றேம்மா. கண்ணழகு உள்ள பெண்ணை எழுப்புகிறார்கள். கண் கண்ணன் கண்ணழகின் அழகை கண்ணழகை பார்த்து மயங்குவாராம். நம் கண்ணழகை காண கண்ணன் வரக்கூடாதா என்று அவள் படுத்திருக்கிறாளாம். நமக்கு வேண்டப்படுவது பகவான் ஒருவனே. அதற்காக பாவை நோன்புக்கு எழுப்புகிறார்கள் தோழிகள். அவ்வளோ இதற்கு என்ன என்னென்ன இது நீங்க பாட்டு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவ கேக்குறா. தோழிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க, வானவியல்ல சுக்கிரன் சுக்கிரன் வெள்ளி விழுந்து வியாழன் உறங்கிற்று என்றார். மார்கழியில் விடியற்காலையில் கீழ்வானத்தில் விருச்சிக ராசி உதயமாகும். சுக்கிரன் வெள்ளி கிரகம் வருகிறது. அடிவானத்தில் எந்த ராசி உதயம் ஆவதோ அதற்கு ஏழாவது ராசி மேற்கு வானத்தில் ரிஷப ராசி ஆகும். மறைந்து கொண்டிருக்கும் மார்கழியில் வியாழன் குரு கிரகம் ரிஷப ராசியில் இருந்திருக்க வேண்டும். ரிஷபராசியில் வியாழன் வருவது ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான். என் நிகழ்வு பன்னெண்டு ஆண்டிலும் வரலாம், நூறு ஆண்டிலும் வரலாம். பலம் பொருந்திய தேவர்களுக்கு குரு வியாழன், அசுரர்களுக்கு சுக்கிரன். பாடலில் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று உம் நிறைந்த மதி சந்திரன் பௌர்ணமி என்று சொல்கிறார். சூரியன் தனுசில் சஞ்சரிப்பதால் ராஜ கிரகங்களான வியாழன், சுக்கிரன், சந்திரன் மூவரும் பலம் பெற்று புவியை நோக்குமிடத்து ஆண்டாள் நோன்புக்கான காலத்தை தேர்ந்தெடுக்கிறார். இம்மை சேர் குருவிற்கு ஏழில் சுக்கிரனும் வந்தால் மழை பெய்யாதாம். நோன்பு நோற்ற காலத்தில் மழை வருவதற்காக ஆழிமழை கண்ணா என்ற பாடலை ஆண்டாள் பாடுகிறார். தேவர்க்கு வியாழன், அசுரர்க்கு சுக்கிரன், ஆன்மீகத்துக்கு சூரியன், அறிவுக்கு மதி.
சந்திரன். காரணம் பாடலுக்கு வருவோம். பேரில் விழியாலே கண்ணனை நீ மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்று கள்ளத்தனத்தை மனத்தில் வைத்து துயில்வது போல் பாசாங்கு செய்வோடு விடிகாலை வந்து விட்டது. சுக்கிரன் வியாழன் மறைவதை பார்க்க கூட நீ எழுந்து துயிலழ மாட்டாயா? அது மட்டுமல்ல, புல்லும் சிலம்பினகான் பறவைகளும் உணவுகளுக்காக கீச் கீச் என்று ஒலிக்கும் சத்தம் பறப்பது கூட உனக்கு கேட்கவில்லையா? கம்சனால் ஏவப்பட்ட பகாசுரன் என்னும் அரக்கனை, பொல்லா அரக்கனை பறவை வடிவம் கொண்டு கண்ணனை தாக்க வந்த போது அதன் வாயின் இரண்டு அலகுகளையும் பிடித்து இரு கூறாக கிழித்து போட்டான் கண்ணன். இதனை பெரியாழ்வாரும் பள்ளத்தில் மேயும் பறவைக்கு கள்ளசுரன் வருவானை தான் கண்டு புல்லிது என்று பொதுக்கோவாய் பிள்ளையை கிண்டிட்டான் என்றும் புள்ளின் வாய் பிளந்திட்டாய் என்று தனது திருமொழியில் விளக்கியிருப்பார். ஆண்டாள் இந்த கண்ணன் தான் ராமனாக அவதாரம் செய்து ராவணன் தலையை கிள்ளி போட்டான் என்று கூறுவதாகவும் இருக்கிறது. வீரபத்தினிகள் தங்கள் நாயகர்களின் வீர செயல்களை புகழும் போது விளையாட்டாக செய்வது போல் பெருமிதமடைந்து பேசுவர். ஆண்டாளும் அதே போல் கொக்கின் வாயை பிளந்த தீர செயலை தூக்கிய கூறுகிறார். தூக்கி எறிந்து விட்டான், பம்பரமாய் சுரண்டி எதிரின் தலையை கிள்ளி எடுத்து விட்டான் என்று பெருமை பொங்க கூறுகிறார். மேலும் ராவணன், இந்திரஜித், கம்சன் போன்றோர் பொல்லா அரக்கன் என்றும் விபீஷணன் நல்ல அரக்கன் என்றும் அரக்கர்களில் நல்லவரும் உள்ளனர் என்று பிரித்து காட்டவே பொல்லா அரக்கன் என்கிறார். எல்லாரும் நோன்பு நோக்கிடம் சென்று விட்டார்கள். எனவே கதிரவன் கதிர்கள் பட்டு நமது நமது உடல் குளிரும் வண்ணம் நீராடி நோன்புக்கு நோக்கவா. இந்த நல்ல நாளில் படுத்துக்கொண்டே நீ மட்டும் கிருஷ்ணரை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறாயே, திருட்டுத்தனமாக நீ மட்டும் அனுபவிக்காமல் எங்களுடன் சேர்ந்து பாவை நோன்பு நோக்க எழுந்து வா. பறவைகள் எல்லாம் உணவு தேடி போகும் விதவிதமான சத்தம் கேட்டு எழுந்து வராமல் இருக்கிறாயே, சீக்கிரம் எழுந்து வா. நாம் எல்லோரும் சேர்ந்து பாவை நோன்பு செய்ய வா. இதன் அர்த்தம், நம்மிடம் உள்ள அரக்கத்தன்மையை விட்டு பகவானின் மேன்மைகளை நினைத்தும் சொல்லியும் பாடியும் அஞ்ஞானத்தை விரட்டி மெஞ்ஞானத்தை பெற்று பிறர்க்கு வழிகாட்டும் லட்சணம் பெற்றால் பெருமாளே வந்து நம்மை ஆட்கொள்வான் என்பது சின்னம். ஒரு நிமிஷம். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தாள் வாழியே, காரார் நல் துழாய் காணத்து அவதரித்தாள் வாழியே, விமலமாம் திருவாடி புறத்தாள் வாழியே, விட்டி சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிழியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு ஐயாறு அளித்தருள்வாய் வாழியே.
ஆக நூற்றனைந்து மூன்றுரைத்தாள் வாழியே. அமுதனாம் அரங்கனுக்கே அமுதனாம் அரங்கனுக்கே மாலையிட்டாள் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் வாழியே. உபதேச ரத்ன மாலையில் இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக அன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தார். குன்றாத வாழ்வான வைகுந்தம் வான்போகும் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளராய் பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் பெண் பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளைக்கு உண்டோ மனமே உணர்ந்து பார். ஆண்டாளுக்கு உண்டாகில் ஒப்பு இதற்கும் உண்டு. அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் நம்தையிலே விஞ்சி நிற்கும் தன்மையினாய் பிஞ்சாய் பழுத்தாளே ஆண்டாளை பத்தியுடன் நாளும் சொல் வழுத்தாய் மனமே. இது உபதேச ரத்ன மாலையிலிருந்து வந்திருக்கிறது. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பத்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர், பாதகங்கள் தீர்க்கும் பரமநடி காட்டும் வேதம் அனைத்தும் வித்தாகும் கோதை தமிழ். ஐயந்தும் அறியாத மானிடரை வையம் சுமிப்பதும் வம்பு. கமலமுகன் கமலமுகன் பிறந்தவர் தான் வாழியே.
ஹலோ.
ஆரூர் நல் துள்ளல் காணத்த அவதரித்த வாழியே. விமலமாம் விமலமாம் திருவாடிப்பூரத்தால் வாழியே. விட்டி சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிழியால் வாழியே. அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே. ஆக நூற்றனைந்து முன்றுரைத்தாள் வாழியே. அமுதனாம் அரங்கனுக்கே மாலையிட்டாள் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. திருவாடிப்பூரத்தில் ஜகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே எண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருவல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நாற்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.